ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து ரொம்ப சோகத்தோடையே வந்து ஆஃபீஸில் உள்ள என்ட்ரி ஆகிற டைமில் அங்கே மாசா யார் நிற்கிறாங்க? நம்ம விஜய் நிற்கிறாரு. விஜய் நின்னோன்னு காவேரி போது ஆ என்ன என்னும் போது என்ன நீ ஒரு மாதிரியாகவே இருக்கிற போது நீ எவ்வளோ பிரச்சனை ஆனாலும் திருப்பி அடுத்த செகண்டே நீ ரீசெட் ஆகிடுவே, வாட் ப்ராப்ளம்ன்னும் போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என் கேபினுக்கு போகிறேன்னு போகும்போது சரி சரி செல்லை கொடு, ஐடி எடுக்கணும், ஐடி ப்ரூஃப் எடுக்கணும் போது என்ன உ உனக்கும் எனக்கும் ஒரே மாதம் பர்த்டே வருது, ஆ வேறு லெவல்லன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், நீங்கள்லாம் உங்கள் இடத்துல கரெக்டாக தான் இருக்கிறீங்கன்ட்டு அப்படியே மெயின் வாய்ஸ் மனசுக்குள்ளே சொல்லும். அந்த மாதிரி எடுக்குதுன்னு சரி நான் போகிறேன்ட்டு நம்ம காவேரி வந்து அப்படியே உள்ளுக்கு போயிடுங்க. அந்த இடத்துல விஜய் வந்து சொல்லுவார், என்ன இவ ஏன் இப்படி இருக்கிறா ஒன்றுமே தெரியலையே, ஃபஸ்ட்டு இவகிட்ட என்ன விஷயன்ட்டு நம்ம கேட்டு வாங்கணும், இவ ஏதோ மனசளவில் மனசு கஷ்டப்படுறா, அவங்க வீட்டில் ஏதாவது ஃபேமிலி பிரச்சனையான்னு. அந்த இடத்துல அவங்க ஆஃபீஸ் பாய் வருவார். சார் என்ன சார் அன்றைக்கே மேடம் பார்க்கும் போதே நினச்சேன் மேடம் வாங்காத வீடா சார், என்ன சார்? சார் இதை மேடமோட கேபினில் எடுத்துன்னு போயிட்டு வச்சிடுங்க சார், வேறு லெவல் சார், மேடம் ஆசைப்பட்டதை நீங்கள் இப்படி ப பர்த்டே அதுவும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறீங்களேன்னு. ஐயோ சரின்ட்டு போயிடுறாரு. விஜய் வந்து அப்படியே அந்த தாடியை வந்து ஒரு மாதிரி ஸ்மூத்தாக அப்படியே தொடுத்துக்கின்னு அப்படியே காவேரியோட நினைவுகளுக்குள்ளே அப்படியே உள்ளே போகிறாரு. ஏன்னா காவேரி கிட்ட வந்து பர்த்டேக்கு, ஏன்னா காவேரிக்கு தான் ஃபஸ்ட்டு பர்த்டே வரப்போகுது. காவேரியோட பர்த்டே அன்னைக்கு விஜய் வந்து காதலையும் சொல்ல போகிறாரு, வீடியோ கிஃப்ட்டு கொடுக்க போகிறாரு. பார்க்கலாம். ஐயோ அந்த டைமில் அந்த சைடில் வந்து என்னன்னு பார்த்தா வெண்ணிலாவோட ஷூட்டிங் வேறு போயின்னு இருக்குது. நம்ம பிரதீப் சார் எந்த இடத்துல வந்து ஸ்டூ எப்படி சூழ்நிலையை மாற்ற போகிறாருன்னே சொல்ல முடியலைங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே ரொம்ப சோகத்தில் போகுது. இப்படி எனக்கு கா காவேரியை பார்க்க பிடிக்கல. உங்களுக்கு காவேரி துரு துருன்னு இருக்கிறது வேணுமா, இல்லை விஜய் கூட எப்பவுமே சண்டை போட்டுன்னு கலாய்க்கிற காவேரி வேணும்னா நீங்கள் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல நம்ம விஜய் வந்து ஆஃபீஸ் ரூம் போகும்போது நம்ம காவேரி அப்படியே நைஸாக நூல் உருவாருங்க. ஏன்னா எப்போவுமே காவேரியை வந்து திட்டினோம் பேசினே இருந்தால் தான் அவருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவே இருக்கும். காவேரி எம்டியாக அமைதியாகவே இருக்கிறாளேன்ட்டு காவேரி எட்டி பார்க்கும்போது காவேரி வந்து அப்படியே தலை மேலே கை வச்சு நான் ஆஃபீஸில் வந்து கீழே குனிஞ்சு நிற்கிற டைமில் வந்து விஜய் பார்த்துட்டு போயிடுவார். காவேரி வந்து ரொம்ப அழுந்தனே உட்காந்துருக்கும். இங்கே வந்து நாங்கள் கங்காவையும் யமுனாவையும் காமிக்கிறாங்க. கங்கா வந்து சொல்லுது, ஏய் உன் மனசில் என்ன தாண்டி நினைச்சுன்னு இருக்குது, உனக்கும் காவேரிக்கும் என்ன தாண்டி பிரச்சனை சொல்லண்டி, ஏன்டி இந்த வீட்டில் இருக்கிறோட நிம்மதியை நீ கெடுக்கிறன்ட்டு இப்போ நீ சொல்கிறியா இல்லையா, நான் ஏதாவது பண்ண என்னடி பிளாக்மெயில் பண்ணுறியா, இப்படி போகிறதுனா போடின்னும் போது எனக்கு இப்போ விஷயம் சொல்லியே ஆகணும் போது அந்த இடத்துல வந்து காவேரியோட தங்கச்சி வந்து நம்ம க கங்கா கிட்ட வந்து சில உண்மைகளெல்லாம் சொல்லும் போது, ஏண்டி இதை கேட்கவே காதே கூசுது, இதுக்காடி நீ அவகிட்ட சண்டை போட்டுன்னு இருக்கிற? ஆமாங்க்கா அக்கா தானே எனக்கு ஓப் கொடுத்தான்னும் போது எனக்கு நிவின் கடை பக்கம் வந்தானே அன்றைக்கே நான் வேண்டான்ட்டு ரொம்ப கோவமாக இருக்கிறாங்கங்க நம்ம கங்கா.